ஆடி அமாவாசையில் பித்ருக்களுக்கு நம்மளால் திதி கொடுக்க முடியல, என்னால் போக முடியல, இல்லை எனக்கு எனக்கு அந்த பழக்கமும் இல்லை, என்னால் அது செய்ய முடியல, அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா இந்த சாபங்கள் ஏற்பட்ட வீடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு சுபிட்சமே இருக்காது. வெளியெல்லாம் நல்லா இருக்க மாதிரி இருப்பாங்க, ஆனால் உள்ளே போனால் சுத்தமாக சுபிட்சம் இருக்காது. நம்ம குலத்தில் வாழ்ந்து மறைந்தவர்கள் எல்லாருமே நமக்கு பித்திருக்கள் தான். அவங்களோட யாருடைய சாபம் யாருடைய தோஷம் நமக்கு இருந்தாலும் நம்ம தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம விருட்ச தோஷமாக இருக்கட்டும், மிருக தோஷமாக இருக்கட்டும், கன்னி தோஷமாக இருக்கட்டும், நாகதோஷமாக இருக்கட்டும், சிவதோஷம், முனி தோஷம், ரிஷி தோஷம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய எந்த தோஷமாக இருந்தாலும், காலகத்தி தோஷம் எல்லாமே சொல்லுவாங்க, சர்பகந்தி தோஷம், இந்த மாதிரி அமாவாசை நாட்களில் குலதெய்வ வழிபாடே செஞ்சாலும் மொட்டை அடிக்கக்கூடாது.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அதர்வன வேத ஆசான் gnanaguru siva அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில ஆடி அமாவாசையினுடைய சிறப்புகள். ஏன்னா ஆடி மாதம்னாலே பொதுவா வந்து வழிபாட்டு முறைகள் தொடங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து பண்டிகைகள் வரும். ஸோ குறிப்பிட்டு வந்து இந்த ஆடி அமாவாசை அப்படிங்கிறது இந்த பித்ருக்கான நாட்களா வந்து நிறைய இடத்துல பார்க்கப்படுது. இதை தவிர்த்து வீட்டுல பூஜை முறைகள் என்னெல்லாம் நம்ம பண்ணலாம், அதனுடைய பலன்கள் என்ன, அதை பத்தி விளக்கமா சொல்லுங்க சார்.
ஆடி அமாவாசையில் பித்ருக்களுக்கு நம்மளால் திதி கொடுக்க முடியல, என்னால் போக முடியல, இல்லை எனக்கு எனக்கு அந்த பழக்கமும் இல்லை, என்னால் அது செய்ய முடியல, அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா வீட்டிலேயே முடிஞ்சால் உங்களுடைய வெள்ளை சாதம் அதில் கொஞ்சம் எள்ளு கலந்து காக்காவுக்கு வந்து வச்சிடலாம். அது நீங்கள் பண்ணிட்டாவே போதும். ஏன்னா பித்திருக்கள் வாழும்போது நம்ம எதுவும் நன்மை செய்யாமல் இப்போ நம்ம என்ன பண்ணுறதுலையும் பலன் இருக்காது. முத அதுவே வந்து நமக்கு கெடு பலனை வந்து கொடுக்கும். ஃபஸ்ட்டு என்ன, நம்ம மனசார அவங்கள வந்து நம்ம இன்றைக்கி ஒரு நாளாவது நினைக்கிறோம் அப்படின்றது தான் ஒரு ஒரு நல்ல விஷயமே இப்போ இந்த ஆடி அமாவாசையில் நடக்குது அப்படின்னா. ரெண்டு அற்புதமான ரெண்டு பரிகாரங்கள் வந்து கொடுக்குறேன். ஒன்று, வீடுகள்லேயே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். அதாவது ஆடி அமாவாசைக்கு தான் இது வந்து செய்யணும். அன்றைக்கி செய்கிறீங்கன்னா நல்ல பலன் கொடுக்கும், சுபிட்சமாக இருக்கும். நம்ம பித்திருக்களுடைய சாபம் வந்து விலகிடும். ஒரு சிலர் வந்து அந்த வீடு வீடு கட்ட முடியாது இருப்பாங்க, அந்த வீடு கட்டிகிட்டே இருப்பாங்க. இல்லை வீட்டு உள்ளே எந்த நேரமும் ஏதாவது ஒரு சலசலப்பு இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி தொந்தரவுகள் நிறைய அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. குழந்தையின்மை இருக்கும், செல்வ கடாட்சமே இல்லாத இருக்கும். இந்த சாபங்கள் ஏற்பட்ட வீடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு சுபிட்சமே இருக்காது. வெளியெல்லாம் நல்லா இருக்க மாதிரி இருப்பாங்க, ஆனால் உள்ளே போனால் சுத்தமாக சுபிட்சம் இருக்காது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலை வாழறவங்களாம் இருந்தால் இந்த ஆடி அமாவாசையை நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பின்பற்றலாம்.
வீட்டில் எனக்கு சுபிட்சம் இல்லை, ஒரு மரம் ஒரு செடி நட்டால் கூட எனக்கு வந்து வளர மாட்டுது, ஆனால் எனக்கு என்னுடைய மூதாதையர்கள்லாம் அடிக்கடி எனக்கு கனவுல வராங்க, எனக்கு ஏதோ சொல்கிற மாதிரி இருக்காங்க, கூட இருக்க மாதிரி தான் இருக்காங்க, ஆனால் எனக்கு எதுவும் பலன் கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல அப்படிலாம் சொல்கிறீங்கன்னா இந்த அமாவாசை தான் நம்ம வந்து பயன்படுத்தணும் முதல்ல. அதே மாதிரி எந்த தோஷமாக இருந்தாலும், மாந்தியாக இருக்கட்டும், இல்லை குளிகனுடைய தோஷமாக இருக்கட்டும், இல்லை நமக்கு ஏற்படக்கூடிய சரப தோஷம், கன்னி தோஷம், பித்ருக்களுடைய தோஷம், பிரம்மகத்தி தோஷம், அந்த மாதிரி தோஷ பரிகாரங்கள் எல்லாமே இந்த ஆடி அமாவாசையில் செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப சிறந்தது. அதாவது தீர்வே கிடைக்கல எனக்கு, ஒரு கர்ப்பிணி தோஷம் இருக்குது எங்கள் வீட்டில், ஒரு கர்ப்பிணி பெண் இறந்துட்டாங்க, துன்புறுத்தி இறந்து போயிட்டாங்க, துன்பப்பட்டு இறந்துட்டாங்க, அந்த அதோடைய தோஷம் இருக்குது, அதுக்கு எதுவும் நாங்கள் எதுவுமே பண்ணலை, அந்த மாதிரி மூதாதையர்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது துன்பப்பட்டு இறந்த ஏதாவது சம்பவங்கள் இருக்குது, நாங்கள் பரிகாரம் தான் செய்கிறோம், ஆனால் இருந்தாலும் வீடு வந்து விருத்திக்கே வரல அப்படின்னா கூட இந்த ஆடி அமாவாசை வந்து ரொம்ப சிறந்ததாக இருக்கும். தோஷ பரிகார பூஜைகள் வந்து செய்யணும். நம்ம இந்த சகல தோஷ நிவர்த்திக்காக செய்யக்கூடிய அந்த பூஜை வேள்விகள் வந்து செய்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. அது இல்லாமல் வீட்லேயே நீங்கள் நல்லா சுபிட்சமாக இருக்கணும், லட்சுமி கடாட்சம் இருக்கணும், இந்த மாதிரி ஏதோ சின்ன சின்ன தடங்கள் தான் எனக்கு இருக்குது அப்படின்னா பெருந்தும்பை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தும்பை, அதாவது என்னென்னா பேய் மிரட்டி பெருந்தும்பை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது சாதாரணமாக சாலை ஓரங்களில் கிடைக்கும். இப்போ இது வந்து நிறைய இடங்களில் விற்கிறாங்க. இதை விளக்கு போடுறதுக்காக திரிகளாகவே விற்கிறாங்க. பெருந்தும்பை வந்து நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும்.
நாட்டு மருந்து கடைகள்ல.
இந்த பெருந்தும்பை வந்து ஏழு அகல், புது அகல் எடுத்துக்கணும். இல்லை நீங்கள் வந்து பித்தளை அகல் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் பழசை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். வீட்டு வாசல் வெளியே, வீட்டுக்கு வெளியே வெளியிலிருந்து ஏழு அகலில் ஏழு தீபங்கள் வந்து உங்களுடைய பூசா அறை வரையும் வந்து வைக்கணும். நம்ம ஒரு ஏழு இடங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு முடிஞ்சால் அந்த இடத்துல சுத்தமாக ஒரு தண்ணி வச்சு தொடச்சிட்டு ஏதாவது உங்களால் முடிஞ்ச அருங்கோண சக்கரமோ நவகோண சக்கரமோ இல்லை உங்களால் என்ன சக்கரம் தெரியுதோ, உங்களால் ப என்ன என்ன தெரியுதோ அந்த சக்கரத்தை வந்து ஒரு கோலமாக சும்மா போட்டுட்டு அது மேலே நீங்கள் அகல் வச்சு அதில் வந்து இந்த பெருந்தும்பை இந்த மூலிகையை வந்து போட்டு நல்லெண்ணெய், சுத்தமான எள்ளெண்ணெய், நீங்கள் வந்து வேறு ஏதோ எண்ணெய் நம்ம பயன்படுத்துறதுலாம் இல்லாமல் சுத்தமான எள்ளு செக்கு எண்ணெய் கிடைக்குது அப்படின்னா சுத்தமான எள்ளெண்ணெய் வாங்கிட்டு வந்துட்டு அந்த எள்ளெண்ணெயில் தீபம் போடணும். எல்லா தீபமும் கிழக்கு பாட்டுற மாதிரி இருக்கணும். எல்லா தீபமும் நீங்கள் வாசல் வெளியே வைக்கிறதுலேருந்து உள்ளே வைக்கிற வரையும் எல்லாமே வந்து கிழக்கு பார்த்தா மாதிரி இருக்கணும். இந்த தீபம் எல்லாம் நீங்கள் உள்ளே ஒரு படையல் போடணும். வெளியே எதுவும் படையல் இல்லாமல் வெளியில் இருந்தே அந்த தீபங்கள் ஏற்றிட்டு மாலை நேரமோ இல்லை மதிய நேரமோ இல்லை காலை நேரமோ எப்போ பண்ணாலும் வெளியில் இருந்தே உங்களுடைய மூதாதையர்களை நினச்சிட்டு, அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிட்டு வெளியிலிருந்தே தூப தீபம் காட்டிட்டு உள்ளே வந்துட்டு நீங்கள் ஒரு நெய்வேத்தியம் போட்டிருப்பீங்க. வீட்டில் சமைச்ச ஏதாவது பொருட்களோ இல்லை உங்கள் மூதாதையர்களுக்கு பிடிச்ச உணவு முறைகளோ நீங்கள் படைச்சு வைக்கிறீங்க. அப்படி இல்லைன்னா ஏழு வகையான சாதம், உங்களால் முடிஞ்ச ஏழு வகையான சாதங்கள் சமைச்சு வச்சுட்டு நீங்கள் வெளியிலேருந்தே தூப தீபம் காட்டிட்டு வந்துட்டு ஒரு ஆரத்தி காட்டிட்டு முடிச்சுட்டு இந்த விளக்கெல்லாம் அணைஞ்சு முடித்த பிறகு இந்த விளக்கெல்லாம் எடுத்துட்டு அந்த கோலத்தோடு அந்த இடத்த வந்து தொடச்சிடணும்.
இது ஒரு பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம், என்னால் வெளியே போகிற சூழ்நிலை இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக இந்த ஆடியில் செய்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
பித்ருக்கள் என்றவங்க வந்து உங்களுக்கு முன்னாடி, அதாவது தாத்தா பாட்டி தான் சொல்லிட்டு இல்லை, அதுக்கு முன்னாடி இறந்தவங்களும் நமக்கு வந்து பித்திருக்கள் தான். நம்ம நம்ம குலத்தில் வாழ்ந்து மறைந்தவர்கள் எல்லாருமே நமக்கு பித்திருக்கள் தான். அவங்களோட யாருடைய சாபம் யாருடைய தோஷம் நமக்கு இருந்தாலும் எல்லாம் விலகிறதுக்கு ஒரே வழி குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வம் தெரியாதவங்க சிவபெருமானை பிடிச்சுங்க, குலதெய்வம் தெரிஞ்சவங்க குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. அதுவும் என்னன்னா சேரான் கொட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரம் இருக்குது. சேரான் கொட்டைன்னு ஒரு விதை, அதோடைய மரம் இருக்குது. அந்த மரத்தோடைய இலை, அதே மாதிரி தாண்டிக்காயின்னு சொல்லுவாங்க, தாண்டிக்காயோடைய இலை. அப்படி இல்லை அப்படின்னா எருக்கம் இலை. ஆனால் இது பயன்படுத்தலாம் பயன்படுத்தலாம்.
எருக்கம் நிலையை பயன்படுத்தலாம்.
சேரான்கொட்டை வந்து ஒரு சில உடலுக்கு வந்து உடல் வீக்கத்தை வந்து கொடுக்கும். அதனால் அந்த மரத்தாண்ட ரொம்ப நேரம் இல்லாமல் அதை பறிச்சுட்டு வந்துடணும். தாண்டிக்காய் இலையும் அதே மாதிரி பறிச்சுட்டு வந்துட்டு அதை ஒரு முறை கழுவிடணும். எருக்கம் இலையாக இருந்தாலும் எருக்கம் இலையை வந்து பறிச்சுட்டு வந்து கழுவிடணும். இது ஏதாவது மூன்று இலைகளை வந்து பறிச்சுட்டு வந்துட்டு வீட்டில் இருந்தே கூட நீங்கள் சாப்பாடு வச்சுட்டோ இல்லை குலதெய்வம் கோவிலே நாங்கள் போயிட்டு பொங்கல் வைப்போம் அப்படின்னா வெறும் வெள்ளை சாதத்தை பொங்கல் மாதிரி நல்லா வடிச்சிட்டு அதில் கொஞ்சம் தயிர் கலந்து நல்லா சுட சுட இந்த இலையில வந்து படைச்சு படையல் போட்டு குலதெய்வத்தாண்ட வேண்டிக்கணும். எனக்கு இவ்வளோ நாள் இருந்த எல்லா தோஷமும் சரியாயிடணும், சகல தோஷமும் என்னை விட்டு விலகணும். பித்திருக்கள் தோஷமாக இருக்கட்டும், இல்லை நமக்கு எது புத்திர தோஷமாக இருக்கட்டும், இல்லை மாங்கல்ய தோஷமாக இருக்கட்டும், அந்த மாதிரி எந்த தோஷமாக இருந்தாலும் இந்த இப்போ நான் சொன்ன இந்த மூன்று இலைகளில் ஏதாவது ஒரு இலையை பயன்படுத்துறீங்க, அதுலேயும் சேரான்குட்டை இலையை பயன்படுத்துறீங்கன்னா கண்டிப்பாக அந்த தோஷம் வந்து விலகிடும்.
ஆனா ஏதாவது ஒண்ணுதான் பயன்படுத்தணும்.
ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்றுத்தில் நம்ம படையலாக போடணும். அது படையலாக போட்டுட்டு அதை நீங்கள் படைச்சு முடிச்ச பிறகு அதை சாப்பிட்டுட்டு வரணும் நம்ம.
ம்.
இது கண்டிப்பாக வந்து செய்யணும். அப்படி இல்லை இந்த இந்த இலைகள் எதுவும் கிடைக்கலன்னா நீங்கள் எருக்கம் இலை, சாதாரண எருக்கம் இலையை வந்து பயன்படுத்தி அதிலே கூட நீங்கள் படையல் போடுங்க. எருக்கம் இலை பயன்படுத்தி படையல் போடுங்க. அது இல்லாமல் யாருக்காவது உணவு அளிங்க. ஒரு ஏழு பேருக்கு வந்து இல்லாதவங்களா பார்த்து உணவு கொடுங்க. உணவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அப்போ இதில் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம விருட்ச தோஷமாக இருக்கட்டும், மிருக தோஷமாக இருக்கட்டும், கன்னி தோஷமாக இருக்கட்டும், நாகதோஷமாக இருக்கட்டும், சிவதோஷம், முனி தோஷம், ரிஷி தோஷம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய எந்த தோஷமாக இருந்தாலும், காலகத்தி தோஷம் எல்லாமே சொல்லுவாங்க, சர்பகந்தி தோஷம், இந்த மாதிரி எந்த தோஷமாக நமக்கு வந்து நம்ம எதனால் நம்ம வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறோமோ அந்த தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறது இந்த ஆடி அமாவாசை தான் நம்ம பயன்படுத்தணும். இப்போ சித்தர் மார்க்கத்தில் இருக்கிறவங்களும் இந்த பூசாவிதி பூசாரிகள் என்ன பண்ணுவோம்னா கண்ம சாந்தி அப்படின்ற அந்த பூஜையை வந்து கடற்கரை ஓரமாகவோ ஆற்றங்கரை ஓரமாகவோ இல்லை ஏரி குளக்கரையிலே போய் பண்ணிட்டு அங்கே வந்து பூஜை பண்ணிவிடுவோம். திதி கொடுக்குறோமோ இல்லையோ இந்த கண்மசாந்தி பூஜை செய்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து பூஜைகளாக கற்றுட்டு செஞ்சவங்க வந்து அவங்க போய் அவங்களுக்கு பரிகாரம் அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அவங்க போய் செஞ்சுக்குவாங்க. தெரியாதவங்க நீங்கள் பண்ண வேண்டியது வீடுகள்லேயே இருந்தால் ஒன்று பெருந்தும்பையும் சுத்தமான எள்ளெண்ணெய் தீப வழிபாடு செய்கிறது நல்லது. அதில் நமக்கு வந்து அந்த தோஷ நிவர்த்தி கொடுப்பாங்க. குலதெய்வம் பக்கத்தில் இருக்க என்னால் போக முடியும்னா இந்த மூன்று இலைகளில் ஏதாவது ஒரு இலைகளில் சூடாக தயிர் சாதத்தை படைக்கணும். அந்த இலையில் அந்த த சாதம் படும்போது அந்த இலை அந்த அந்த இலை வந்து கருகிற அளவுக்கு அது சூடு வந்து இருக்கணும். அதுக்கப்புறமா பயன்படுத்தணும். ஏன்னா அந்த அந்த இலைக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. அது வந்து மருந்தாகவும் சித்தர்கள் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
மணிமந்திர ஔஷதம் தான் சித்தர்கள் எல்லாம் கொடுத்தது தான்.
ஆனா பொதுவாவே எருக்கன் வந்து எருக்கன் பால்லாம் விஷம்னு சொல்லுவாங்க இல்ல சார்?
அதெல்லாம் இல்லை, நிறைய மருந்துகள் வந்து எருக்கல்ல வந்து நாங்கள் வந்து செய்கிறோம். அதாவது வந்து அதிக அளவில் நம்ம அதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா தான் மதிய மயக்கக்கூடிய தன்மை வந்து இருக்குது. நீங்கள் அது ஒன்றும் பண்ணாது. நீங்கள் வெறும் எருக்கம் இலையில நீங்கள் அலசிட்டு அது மேலே சாப்பாடு வச்சு நீங்கள் சாப்பிட்றீங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ணாது, எந்த மயக்கமும் உங்களுக்கு கொடுக்காது.
ஸோ இந்த பூஜை முறைகள் வீட்டில் நீங்க பண்ணலாம்னு சொன்னீங்க அமாவாசை அன்னைக்கு. குறிப்பிட்ட இந்த அமாவாசை நாட்கள் வந்து அவ்வளோ சிறப்பான நாள் கிடையாது, சுப நிகழ்ச்சிகள் வந்து பொதுவாக பண்ணக்கூடாது, இந்த நம்ம வீட்லயே அன்றாடம் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் கூட அமாவாசை நாட்கள்ல பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கான காரணம் என்ன? அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கா சார்?
அமாவாசை நாட்கள் வந்து சுப நிகழ்ச்சிகள், அதாவது என்னென்னா இறை வழிபாடு வந்து செய்யணும். ஏன்னா அமாவாசை நாட்களில் நமக்கு வந்து ஒரு ஆற்றல் குறைஞ்சிருக்கும். நமக்கு வந்து ஒரு காஸ்மிக் எனர்ஜி, அந்த நமக்கு வந்து அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம்னு சொல்லுவாங்க. அந்த அண்டத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் வந்து நமக்கு வந்து கிடைக்கிற அளவு வந்து குறையும். அதனால தான் என்னென்னா கோவில் வழிபாடுகள் வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அமாவாசை நாட்களில் குலதெய்வ வழிபாடே செஞ்சாலும் மொட்டை அடிக்கக்கூடாது. அது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் கெடுப்பலன் வந்து கொடுக்கும். சாதாரணமாக நம்ம சொல்லக்கூடிய நகை வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, குளிக்காமல் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி சொல்லக்கூடியது எல்லாம். தலைமுழுக்கு வந்து வீட்டில் வந்து யாரோ இறக்கலை அப்படின்னா தலைமுழுக்கு செய்யக்கூடாது, இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம சாதாரணமாக நம்ம வந்து சொல்லக்கூடியது தான். முடிஞ்சால் சிவ வழிபாடு செய்யுங்க அமாவாசை நாட்களில். இல்லை உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆடி அமாவாசை வந்து எல்லா கோவில்லையும் பூஜை நடக்கும். வீட்டில் சாப்பிட்டு தூங்குறத விட கோவிலில் போய் பூஜையில் கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் வேள்வி பூஜைகள்லாம் நடக்கு அப்படின்னா அந்த வேள்வி பூஜையில் போய் நம்ம கலந்துக்கிறோம் அப்படின்னா நல்ல ஆற்றல் கிடைக்கும். அதே மாதிரி அந்த வேள்விகளில் போடக்கூடிய அந்த மூலிகை வஸ்துக்களை நம்ம வந்து சுவாசம் பண்ணும்போது உடலுக்கு நமக்கு வந்து நல்ல நன்மை வந்து கொடுக்கும். அதனால் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு முறைகள் செய்யுங்க. அது காலையிலையோ மதியமோ இரவோ ஆடி அமாவாசை நாட்களில் இறை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நம்மளை விட்டு விலகும். அதனால் சுபிட்சம் உண்டாகும்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து ஆடி அமாவாசையினுடைய சிறப்புகள் ஒரு ரெண்டு சூப்பரான பரிகாரங்கள் எங்களுக்காக சொன்னீங்க. நிச்சயமா எங்களுடைய நேயர்கள் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா, நன்றி.